கனடாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வோருக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கனடாவிலிருந்து கோடை காலத்தில் வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அரசாங்கம் பயண எச்சரிக்கையினை விடுத்துள்ளது. கோடை காலத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுலா மேற்கொள்வது வழமையானதாகும். இம்முறை பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளின் சிலவற்றில் தீவிரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் உலகின் வேறு சில பிராந்தியங்களிலும் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் நிலவுவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐரோப்பாவின் சில நகரங்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இது குறித்து அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் தாக்குதல் இடம்பெற்று பலர் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்திருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கோடை காலத்தில் பிரான்சின் பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. எனவே குறித்த பகுதியில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் அதிக அளவில் காணப்படுவதாகவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ், இத்தாலி, பஹாமாஸ் போன்ற நாடுகளில் தீவிரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் செயற்படுமாறு கனேடிய அரசாங்கம் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.